தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவினுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கு. கடலோர மாவட்டங்கள் உட்பட பனிப்பொழியினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் வேகம் எடுத்ததை நம்ம பார்த்தோம். சென்னை உட்பட நிறைய இடங்களிலும் இந்த கடுமையான பனிப்பொழிவு இயல்புக்கும் மாறாக நிறைய இடங்கள்ல கடும் பனிமூட்டம் பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் காணப்பட்டது நம்ம பார்த்தோம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கைகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தோம். உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில் பனிமூட்டம் தொடர்ந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலையும் முன்கூட்டியே நம்ம கொடுத்திருந்தோம். அதே போல பல மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில கடுமையான பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்பட்டு வருது. அதே சமயத்துல மறுபடியும் நமக்கு மழை பொழிவும் நம்ம பார்க்க போகிறோம். இப்ப எந்த அளவுக்கு பனிமூட்டம் ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதே மாதிரி நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை தமிழகத்தில் பெய்யுமா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது ஒரு வலுவான கனமழை வரணும். சாதாரண இந்த லேசான மழை, மிதமான மழையை விட வலுவான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. தமிழகத்தில் பிப்ரவரி மாத இறுதியில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தீவிரமடையும். பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கணிசமாக நமக்கு பல மாவட்டங்களிலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. எதனால இந்த மழை பொழிவு மாத இறுதியில இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். காற்றுடைய திசையில சில மாற்றங்கள் ஏற்படுது. வங்கக்கடல் பகுதிகளில் காற்றுடைய திசைகள்ல சில மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி தொடர்ந்து தாழ்வு பகுதியே நமக்கு உருவாகுது. வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ நமக்கு எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிப்ரவரி 20ல இருந்து 28 வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தான், இந்த ஒரு வாரத்துல நமக்கு கணிசமாக நிறைய இடங்கள்ல மிதமான மழையும் கனமழையுமாக பதிவாக போகுது. குறிப்பா கடலோர டெல்டா பகுதிகள், தென் மாவட்டங்களிலும் மழை உண்டு. இந்த முறை நமக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தென் மாவட்ட பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் மாலை இறுதியில் கணிசமாக மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நமக்கு குறிப்பாக எந்தெந்த தேதிகளை நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும், அதே மாதிரி டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளாகட்டும், அதே மாதிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மாத இறுதியில கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் இந்த மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பது குறித்தும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து பனிமூட்டம் அதிகாலையில இருக்கதான் செய்யும். ஏன்னா மழை அப்படிங்கிறது மாத இறுதியில தான் நமக்கு மழையே நமக்கு வரப்போகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம இன்றைக்கே பெரும் மழை எதிர்பார்க்க முடியுமானா எதிர்பார்க்க முடியாது. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 18க்கு அப்புறம் உருவாகி படிப்படியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடலோரங்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிவு கொடுக்கறத பார்க்க முடியும். இந்த பிப்ரவரி மாதத்திலும் கணிசமாக நமக்கு தமிழகத்துல மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களிலும் வட தமிழக கடலோரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் உறுதியாக அதிகரிக்கும். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்துல கணிசமாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இனிமே கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கினோம். ஏன்னா இப்பவே நமக்கு தென் மாவட்டங்கள்ல அதிகபட்சம் மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்லாம் 32 டிகிரி செல்சியஸ் பகல் நேரங்கள்ல பதிவாயிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க Salem, நாமக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 33 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெயில் பதிவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில உள் மாவட்டங்களிலும் சரி, அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் அதிகாலை நேரங்கள்ல பனிமூட்டத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல அடுத்த மழை தேதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 20ல இருந்து 28க்குள்ள இந்த காலகட்டங்கள்ல தான் அடுத்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து தொடங்க போகுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல இந்த மாதத்தினுடைய கடைசி ஒரு வாரம் நல்ல ஒரு மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். நமக்கு ஒரு மழை காலம் போலவே நமக்கு நிச்சயமாக இருக்கும். அது வரைக்கும் பகல்ல வெயிலும் அதிகாலை நேர பனிமூட்டம் தொடர்ந்து காணப்படும். அதிகாலை 4 மணி முதல் 7 மணி வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தான் கடலோர பகுதிகளில், உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சியில கடுமையான பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இயல்பான வெப்பநிலை அதிகாலையில பதிவாகும். தென் மாவட்டங்கள் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா வட தமிழக கடலோரங்களும் வட தமிழக உள் மாவட்டங்கள் தான் இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகி காணப்படும். கடுமையான பனிப்பொழிவு தமிழகத்தில் பிப்ரவரி 19ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை நேரங்களில் மிதமான பனிமூட்டம் தொடர்ந்து காணப்படும். ஏன்னா எப்பொழுது நமக்கு பனிமூட்டம் இருக்கும் அப்படின்னா அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து பனிப்பொழிவு தீவிரமடைந்திருக்கும். குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை உள் மாவட்டங்களில் 15 டிகிரி செல்சியஸ் முதல் 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை பதிவாகும். அப்போ பார்த்துக்கொள்ளுங்க எந்த அளவுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகி இருக்குன்னு. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை வேளையில குறிப்பாக 15 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 17 வரைக்கும், 15 முதல் 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். இது இயல்பிலிருந்து சற்று குறைவான ஒரு வெப்பநிலையாகவே பார்க்கப்படுது. தொடர்ந்து சென்னை உட்பட பல இடங்களிலும் கடலோர வட தமிழக கடலோரங்களிலும் ஊட்டி போலவே நமக்கு சென்னை மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதிகாலை வேளையில நீலகிரி மாவட்டத்துல எந்த மாதிரியான ஒரு பனிமூட்டம் இருக்குமோ அது போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் வெளியே செல்க கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இயல்பை விட குறைஞ்சபட்ச வெப்பநிலை பதிவாகிறதுனால தொடர்ந்து பனிமூட்டம் அதிகரித்து காணப்படுகிறத பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதன் காரணமாக மாத இறுதியிலிருந்து உங்களுக்கு பனிப்பொழிவெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி 16, 17க்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா பனிமூட்டம், பனிப்பொழிவுலாம் கணிசமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நமக்கு இந்த அது பகல் நேர வெயிலும் அதிகாலை பனிமூட்டமும் தொடர்ந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பெரும்பாலும் அதிகாலை பனிப்பொழிவும் பகலில் லேசான வெயிலும் காணப்படும். ஏன்னா அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் கணிசமான நமக்கு பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையெல்லாம் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில வந்து கனமழை, மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்குதோ அப்போ நமக்கு வந்து மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகளையும் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் அதிகப்படியான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற தினங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளிலும் மழை பொழிவுகள், வெப்பசலன இடிமழை இந்த வருஷம் கோடை காலங்களிலும் கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகும். ஆனா இந்த வாட்டி நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். எப்படி நமக்கு வந்து பனிப்பொழிவு வந்து இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் குறைந்து பதிவாகுதோ, அதே மாதிரி கோடை காலத்துல இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையும் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால பனிப்பொழிவு ஒரு பக்கம் எந்த அளவு இப்போ தீவிரமா இருக்கோ, அதே மாதிரி ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப கொடூரமாக இருக்க போது நண்பர்களே, எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்குன்னு கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு நாளுமே வானிலை அறிவிப்புகள் அதிகாலை வேளையில கொடுத்து கொண்டே இருப்போம்.